அன்பான யூடியூப் சொந்தங்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணி ஆகுதுங்க. நாங்கள் வந்து தோட்டத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க நீங்களும் பார்க்கலாம். தோட்டத்தில் என்ன வேலை நடக்குது, யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பலாத்தோப்புக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு வாழைத்தோப்பு இருக்குது, அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அத்தை இங்கே இருக்காங்க. வேறு யார் யாரெல்லாம் இருக்கான்னு நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். பாருங்கள், பாப்பா நடந்துட்டு வரேன், நானே நடந்து வரேன்னு அழுதுகிட்டு இருக்கா. இங்கே பாருங்க, இதான் காக்காரட்டாம்பூ பூத்துருக்கு ஒரு பூ. இந்த சைடு ஒரு பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், தூக்கம் வேண்டாம் நானே நடந்து வரேன்னு சொல்லிட்டு பாப்பா வந்துக்கிட்டு இருக்கா. அண்ணி பையன் பாருங்க ஒளிஞ்சுக்கிறானா. பாதியில் வந்ததும் பாப்பா இப்படியே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா. அந்த சைடு ஒரு கொய்யா மரம் இருக்குது, அதை பறிக்க போகலாங்கிறதுக்காக இப்படியே போகலான்னு சொன்னால். அங்கே இந்த சைடு தான் போகணும். அதனால தான் பாப்பா ஒரு வழியாக அழைச்சிட்டு இப்படியே போனோம். இந்த சைடு ஃபுல்லாக பலாத்தோப்பு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்த சைடு பூஞ்செடி வச்சுருக்காங்க, காக்கரட்டான் செடியெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், பாப்பா நான் தூக்கிட்டு வருவானதுக்கு இல்லை அண்ணன் தூக்கட்டும்னு சொல்லிட்டா. அப்புறம் செகதீஷ் தான் தூக்கிட்டு வந்தான். இங்கே பாருங்க, பலாப்பழம் நாலஞ்சு காய் ஒன்றா காய்ச்சிருக்கு. இந்த செடியும் காக்காரட்டான் செடி வச்சுருக்காங்க. காக்காரட்டான் பூ தெரியுமா உங்களுக்கு? பூ யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சைடு அதிகமாக காக்கரட்டான், மல்லி எல்லா பூச்செடிகளும் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், தென்னங்கன்று பாவி இருக்காங்க. இந்த இடத்துல டெய்லி தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்னமோ இறைக்கல, என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், மரவள்ளிலாம் போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பைத்தங்கொடி குப்பையில் கிடந்து முளைச்சிருக்கும். அப்படியே தென்னை மரத்தில் படர்ந்துக்கிட்டு இருக்குது. வரப்பு ஓரங்களில் இது மாதிரி மரவள்ளி குச்சிலாம் ஊனியிருப்பாங்க. நம்ம இந்த வாழைத்தோப்புக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். இங்கே பாருங்கள், பில்லு அரிச்சிக்கிட்டு இருக்காங்க. தோப்பு பெருசுங்க வாழைத்தோப்பு. நம்ம இந்த தோப்புக்குள்ளே தான் போக போகிறோம். செப்பலை இங்கேயே கழட்டி வச்சுட்டு போகலாம். விவசாயிகளை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்களோட தோப்புல வந்து செப்பல் போட்டு போக மாட்டாங்க. நாங்களும் இங்கேயே கழட்டி வச்சுட்டு கிளம்பிட்டோம். யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம் தோப்புக்குள்ளே.
நாங்களும் அத்தை தேடி தான் வந்திருக்கோம் வாழைத்தோப்புக்கு. அங்கே ஒரு பொண்ணு பாருங்கள், ஆட்டுக்குட்டிக்கு புல் எடுத்துக்கிட்டு இருக்கா. ஆ பாப்பா கண்டுபிடிச்சிட்டா அத்தையை. அத்தை பாருங்கள், இந்த அவ பாருங்கள் புல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாருங்கள், அத்தை வந்து ஆட்டுக்குட்டிக்கு புல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க எவ்வளோ அரைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க அரைச்சிருக்காங்க. எங்கள் வீட்டில் மாடு ஆடுலாம் நிறையா இருக்குது, அதுக்காக தான் புல் எடுக்க வந்திருக்கோம். ஓரளவு அரைச்சிருக்காங்க. இனி நாங்களும் சேர்ந்து அரைச்சி கட்டிட்டு போகணும். இந்த புல்லு பத்தாது ஒரு நேரம் போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், பாப்பா இன்னைக்கு தான் முடி எடுத்துகிட்டு வந்தால் அதை பா அத்தைக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, பாட்டி நாங்கள் முடி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. போய் மொட்டை போட்டு வந்தோம் கடையில், சலூனில் தான் மொட்டை போட்டு வந்தோம் பாப்பாவுக்கு. இது என்ன செடின்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வந்து தேள் கொடி செடின்னு நாங்கள் சொல்லுவோம். தேள் பூச்சி ஏதாவது கடிச்சிச்சுன்னா இதில் ஒரு பால் வரும், அதை உடச்சி அந்த அடிகாயத்து அடிகாயத்துக்கெலாம் போடுவாங்க. உடச்சி வச்சுனா சரியாகும். தேள் கடிக்கெலாம் போடுவாங்க. என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓட ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டா. நான் தான் செப்பலை கழட்டுன்னு அவளும் செப்பலை கழட்டி போட்டு வந்துட்டா. அழுதுகிட்டே இருந்தா. இவளை வச்சு பில்லரிக்க முடியாது, அதனால தான் பாப்பா தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போக சொன்னேன் ஜெகதீஷை. பாருங்கள், அந்த சைடு கொஞ்சம் பேர் இருக்காங்க. இங்கே யார் யார் இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே இது மாதிரி ஈவினிங் டைம் தோட்டத்துக்கு வந்தோம்னா நிறையா உறவுகளை பார்க்கலாம். நிறையா பேர் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து கதை பேசலாம், ஏதாவது கதை பேசிக்கிட்டே புல்லரிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பாசி பயிறு. இதுக்கும் குப்பையில் கிடந்து முளைச்சிருக்கு. நல்லா கொடி பெருசாக படர்ந்துருக்கு. செடியாக உள்ளது கொடியாக படர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், உங்கள் பாட்டியும் ஒரு பொண்ணு புல்லரிச்சிக்கிட்டு இருக்காங்க. கிராமத்து சைடு அப்படி தான். வீட்டில் உள்ளவங்க சமையல் வேலை பண்ணுவாங்க. குட்டி பசங்கள்லாம் அவங்க தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட தோட்டத்து சைடு வந்துடுவாங்க. இந்த பாப்பாவும் அப்படி தான், அவங்க பாட்டி கூட தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அந்த பாப்பா கூட நான் கொஞ்சம் நேரம் அழைச்சி பேசினேன். எங்கே உங்கள் அம்மா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அவங்களும் Dhuvaraka பார்த்தோன்னே பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார் யார் வந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் ஜெகதீஷ் பாப்பாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக சொன்னேன். நாங்கள் அரைச்சிட்டு வரோம், நீங்கள் போங்கன்னு. ஆனால் பாப்பா வச்சுட்டு இங்கே புல்லு அரிக்க முடியாது. அவன் கிளம்பிட்டான் தூக்கிட்டு. நாங்கள் வேறு என்னென்ன வேலை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, ரெண்டு நாள் ஆகுது மழை பெஞ்சதுனால ஈரமாக கிடக்குது. இப்போ மழை பெஞ்சதுனால புல்லு கொஞ்சம் இருக்குது. இல்லைன்னா எவ்வளோ தான் தண்ணி பாய்ச்சினாலும் ஒரு இந்த புல்லு அதிகமாக இருக்காது.
ஆமாங்க.
இங்கே பாருங்க.
வீட்டுல இருக்கு.
என்ன பண்ணுறாங்க?
சமைக்கிறாங்க.
சமைக்கிறாங்களா?
ம்.
என்ன சமையல் உங்கள் வீட்டில்?
குழம்பு சமையல்.
குழம்பு சமையலா?
ம்.
புல்லுக்கட்டு அரிச்சிட்டீல? புல்லுக்கட்டு அரிச்சிட்டீல? எத்தனை கட்டு?
இந்தா இந்த பிள்ளைய எடுத்து கொடுத்து.
இந்த இந்த அக்கா எடுத்து கொடுத்தாளே.
ம்.
உங்கள் பேர் என்ன?
வைச்சாலி.
வைசாலி. எங்கே எத்தனை கட்டு அரைச்சிருக்கிறீங்க? காட்டுங்க பார்ப்போம். ரெண்டு கட்டா? எனக்கு ஒரு கட்டு தர்றியா?
ம். நான் எங்கள் ஆட்டுக்குட்டிக்கு எடுத்துட்டு போறேன்.
உங்கள்கிட்ட ஆட்டுக்குட்டி எடுத்துங்க. ஒரு எங்கள் வீட்லேயும் ஆட்டுக்குட்டி இருக்கே.
எங்கள் வீட்டுலேயும் ஆட்டுக்குட்டிக்கு ஒன்று ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கு.
ம். ரெண்டு மூணு இருக்கு.
ரெண்டு மூணு இருக்கு.
அது ஒரு கருப்பாடு குடி செத்து போச்சு.
கருப்பு ஆட்டுக்குட்டி செத்து போச்சா?
ம்.
ஏன்?
க- அது தாத்து மாவுத்துன்னு இருக்கு.
சத்து மாவு தின்னுட்டா?
ம்.
நீ பார்த்துக்கலையே ஒழுங்கா?
பார்த்துருக்கேனே.
ஆ,
பார்த்துருக்கேனே.
பார்த்துருக்குறியே?
பார்த்துருக்கேன் போட்டால.
ஃபோட்டோவில் பார்த்துருக்குறியே, இப்போ நேரில் பார்த்துக்கலையே?
ம். பார்க்கல. இன்னைக்கு நாளைக்கு போயிட்டு ஊற்றிட்டேன் போட்டுக்கணும்.
ம். ஊசி போட்டுக்கிறணுமா?
ம்.
யாருக்கு?
எனக்கு புண்ணு.
உனக்கா? ஏன் புண்ணா?
ம்.
எப்படி வந்துச்சு?
இந்த காலும் ரெண்டு காலையும் வந்திருக்கு.
ரெண்டு கால்லையும் புண்ணு வந்திருக்கா?
ம்.
எப்படியா?
விழுந்துட்டேன்.
விழுந்துட்டியே?
ம்.
உச்சா, நீ பார்த்து நடக்கணும்.
நான் பார்த்து நடக்கலை.
ம்.
நான் பாறையை பார்த்து நடந்தேன்.
பாதையை பார்த்து நடந்தியே, அப்போ விழுந்துட்டியே.
ம். ம்.
ஒரு கட்டு எனக்கு அரைச்சி தாரியா? நீ தான் அரைச்சிட்டியே. எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டிக்கு அரைச்சி தாயா?
இங்கே ஆட்டுக்குட்டி இல்லை, நான் பார்க்கல.
எங்கள் வீட்டில் உள்ள ஆட்டுக்குட்டியை பார்க்கலையா நீ?
ம்.
உனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி தரவா? வர்றியா?
ம்.
வர்றியா?
அரை முட்டி தள்ளிடுமே.
முட்டி தள்ளிருமா?
ம்.
முட்டாது.
முட்டும்.
இது யாரு? இது யாரு?
என் ரெண்டு.
உன் ஃப்ரெண்டா?
ம்.
பேர் என்ன?
கடைசிமா.
கரிஷ்மாவா?
ம்.
நீ எத்தனாவது படிக்கிற?
நான் அஞ்சாறு படிக்கிறேன்.
அஞ்சாவது படிக்கிறியா? கரிஷ்மா
கடைசிமா ஆழம் மட்டும் படிக்கணும்.
ஆறாம் போது படிக்குதா?
ம்.
கரிஷ்மா ஆறாம் போதா படிக்கிற?
இல்லை.
ஏ, உங்கள் அப்பா உனக்கு ஃபோன் பண்ணாங்களா?
ம்.
உங்கள் அப்பா எங்கே இருக்காங்க?
அஞ்சு.
எங்கே?
ஒன்று.
ஊர்லையா?
ம்.
இவ்வளோ புல்லு இருக்கு.
இங்கே பாருங்க, புல்லு கொடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்குது வீட்டுக்கு போக.
ரெண்டு கட்டு பிடிங்கி வச்சிருக்குன்னா அப்புறம்
ரெண்டு கட்டு.
ஏன் ரெண்டு கட்டு புல்லு பிடுங்கி வச்சிருக்கு?
ஆமாம், எனக்கு புல்லெல்லாம் அரிக்க தெரியாது, சொல்லித்தரியா? மாட்டியா? அரிச்சிட்டீங்களா?
உங்க பாட்டி போறேன்.
அவ்வளோ புல்லு அரிச்சிட்டியா? கிளம்புறியா? கிளம்ப போறியா?
ம்.
அது என்னது?
இது இது
அது என்னது? அது நீ பறிக்கிறது என்ன?
நாவா காய், முட்டங்காய்.
ம், என்ன காய்? முட்டங்காயா?
ம்
எங்கே பார்ப்போம் முட்டங்காயை? கட்டு, இதான் முட்டங்காயா?
ம்.
அதை என்ன ஒன்றுமே பறிச்சு?
இதை சவச்சு குழம்பு வைக்கணும்.
ம், குழம்பு வைக்கணுமா?
ம்
குழம்பு வச்சு கொண்டு போறியா எனக்கு?
ம். அப்புறம் தண்ணி கொண்டு வரணும்.
தண்ணி கொண்டு வரணுமா?
ம்.
ஏன்?
அதுக்கப்புறம் நான் போறேன். அங்க இருக்கா? இங்க அதுக்கு ஒன்று ஆட்டுக்குட்டி ஏன் போடுவேன்?
என் மாட்டுக்கு போட்டா
அவன் அவன் நேரம் இருந்தா அவன் சின்ன பையனுக்கு வேணும் இல்லை,
சின்ன பையன் யாரு?
உங்க தம்பியில
உங்கள் தம்பியா? உங்கள் தம்பி பிள்ளை திம்பானே? திம்பானா?
தின்னுடுவேன் தின்னுடுவேன்.
ஆட்டுக்குட்டியை சொல்லு.
சின்ன பையன்
சின்ன பையங்கிறது ஆட்டுக்குட்டியா? ஐயோ,
சின்ன சின்ன பையன்
இது என்ன காய் தெரியுமா?
தெரியாதே.
தெரியும்.
அவங்க சின்ன பையனுக்கு தான் ஓட்டின்னு இருப்பான்.
இது பைத்தங்காய், பைத்தங்காய்.
ம், பைத்தங்காயா?
ம். இது சுத்திக்கு எனக்குன்னு ஆறு.
சுற்றிக்கிருக்கா?
ம். இதான் குத்தம். எனக்கு இவ்வளோ பில்லு கொட்டு.
ம், எங்களுக்கு தான், நான் சாப்பிடுவேன் பில்லு. நீ சாப்பிட மாட்டியா?
நான் சாப்பிடுவேன்.
ம், அப்போ நான் சாப்பிடுவேன், எனக்கு அந்த பில்லு எனக்கு.
சரி.
ஆடு தானே திங்கும்.
ம்.
ஆடு மாடு திங்க திங்கிறாங்க.
ஆடு மாடு தான் பில்லு தின்னுமா?
அவங்க தான் திங்கிறாங்களாமா.
கடிச்சு தின்னக்கூடாது, நான் பொய் சொன்னேன். பில்லு நம்ம தின்னக்கூடாது.
என் தங்கச்சி வந்து மாடெல்லாம் அப்படி ஆட்டுக்குட்டியெல்லாம் பேனு ஓடிச்சு போச்சு, இதெல்லாம் இப்படி பாக்குறீங்களே என்னன்னு எல்லாத்தையும் ஓட்டி வைப்பாரேன்ட்டான். ஆட்டுக்குட்டியை ஓட்டாதே, மாட்டுகளெல்லாம் சென்னைதான் ஓட்டி அப்புறம் நான் மாட்டு வேலையை ஓட்டிக்கேன், ஆட்டுக்குட்டியில விட்டு போட்டு.
எங்கேயும் நாங்க அடிச்சு விடுவோம்.
ஏன் அடிக்கிற?
எங்க எங்க அக்கா இருக்கு, நான் அடிக்க மாட்டேன். எங்க அக்கா எங்க அக்கா ம் எங்க ஆட்டுக்கு சரியான
உங்க அக்காவை அடிக்க மாட்டியா? ம்.
எவ்வளோ அஞ்சு ஆறு இருக்கு.
ம்.
எங்கோட்டு மரத்துக்கு இருக்குதுன்னா விழுக்கிட்டனா அம்மா அர்த்தா மருத அம்மா.
வயசு இங்கே பாரு, இங்கே பாரு வயசு, இங்கிட்டு திரும்பி பாருவே. ஒரு ஹாய் சொல்லு. ஹாய்.
இது எங்க அக்கா. எங்க அக்கால நான் அடிச்சுட்டு வேணாம்.
உங்கள் அக்காவை எடுக்கணுமா? திரும்பியா?
எடுத்தாச்சு.
ஏ நீனும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய். ஓட்ட எடுக்க தெரியும்.
ஃபோட்டோ எடுக்க தெரியாதா?
அப்பாலே வாங்கி வந்துருக்காரு. அரு மிளிக்கோட்டு வாங்கி இருக்காரு. அதை போனாங்க. எங்க அக்கா அண்டரு, எங்க அம்மா அண்டரு, ரெண்டுமே திங்கும்.
பாருங்கள், அந்த குட்டி பாப்பாவும் பில்லு அரிச்சிட்டே கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. இன்னும் ரெண்டு பேரும் அங்கே அரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாப்பா என்னை பார்த்ததும் ஓடி ஒளிஞ்சா, நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. இந்த அத்தையும் கூட பில்லு கட்டு கட்டிட்டாங்க. நம்ம இனி கிளம்பலாம் வீட்டுக்கு. பச்சை பில்லில் அது தூக்குறது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை அத்தை நானே தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாருங்கள், தெரியுதா? அந்த பாப்பா குட்டி பாப்பாவோட அரைச்ச ரெண்டு பில்லு கட்டையும் தலையில தூக்கி வச்சுட்டு கிளம்பிட்டா. பேசிக்கிட்டே போய்கிட்டு இருந்தா. வேகமா வா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தா. பேசுறதை கேட்கும்போது ஆசையாக இருந்தது. இங்கே பாருங்கள், தெரியுதா? தலையில் அவள் கட்டின ரெண்டு பில்லு கட்டையும் கொண்டு போய்கிட்டு இருந்தா. நாங்கள் அரைச்ச பில்லு கட்டும் கட்டியாச்சு. அத்தை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அப்படியே அந்த பாப்பாவும் பார்த்திங்கன்னா பில்லு கட்டுறதுக்காக நார் எடுத்துக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு வரலையான்னு கேட்டேன். இல்லை அம்மா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார் எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பாய் சொல்லிவிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அத்தை போய்கிட்டே இருங்க அத்தை, செப்பல் போட்டு வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அங்கே பாருங்கள், பலாமரம் தெரியுதா? தோப்பு ரொம்ப பெருசுங்க. நாங்கள் போனால் நிறைய பேர் பிள்ளை அரிச்சிக்கிட்டு இருப்பாங்க. நான் அந்த சைடெலாம் போகலை. அப்படியே கிளம்பியாச்சு. பாப்பாவும் செப்பலை போட்டு போயிட்டா. அதையும் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், தக்காளி செடி ஒன்று குப்பையில் கிடந்து முளைச்சிருக்கு. இந்த சைடு ஒரு பாப்பா பிள்ளை அரிச்சிக்கிட்டு இருந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது உறவுகளே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து காக்கரட்டாஞ்செடி, இங்கேயும் நிறைய புல் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போய் பார்க்கணும் என்ன பாப்பா என்ன பண்ணுறான்னு. இங்கே பாருங்கள், எங்களை பார்த்ததுமே எங்கள் வீட்டுக்கிட்ட உள்ள ஆடுகுடி மாடெல்லாம் கத்துது அத்தை பில்லு கொண்டு கொண்டு வரதை பார்த்துட்டு.
தங்கப்பிள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களா? என்ன வேலை பார்த்திய? அம்மாவை விட்டுட்டு வந்துட்டாதானே? இங்கே பாரு, நீ அம்மாவை விட்டு வந்துட்டாதானே? இங்கே வந்து பாரு, வயசு அக்கா எப்படி புள்ள அரிசி ரெண்டு கட்டு கொண்டு போச்சு தெரியுமா? ம் நீ என்ன வேலை பார்த்த வீட்டில்? என்ன வேலை பார்த்த? தின்னுக்கிட்டு இருக்கிறிய? என்ன தின்ற? அது என்னது? கடலையா? ஏது அத்தை கொடுத்தால கடலை வருத்தியில? அம்மாவுக்கு இருக்கா? அம்மாவுக்கு இருக்கா இல்லையா? ம்.